ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. ரொம்ப நாளாக நம்ம லைவே பார்த்துட்டு இருக்கனால வீடியோஸே போடலை. இன்னையிலேருந்து ஒரு ஒரு ரெகுலராக ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா, பவித்ரா கட்டம் சாரீ பார்க்க போகிறோம். இந்த சாரீ நேம் பார்த்திங்கன்னா பவித்ரா கட்டம் சுங்குடி சாரீ. சாரியோட கவுண்ட்டு பார்த்திங்கன்னா நூற்றி இருபது கவுண்ட் வரும். சாரியை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven double nine free shipping. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வாங்கிக்கலாம். சரிங்களா? இல்லை நான் குரூப்பில் சேர்ந்து உங்களோட ஃபோட்டோஸ் பார்த்துட்டு ஆர்டர் போடணும்னு நினைக்கிறவங்களும் குரூப்பை பார்த்துட்டு கூட குரூப்பில் போய் ஜாயின் ஆகிட்டு கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். எங்களோட குரூப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது நாங்கள் போடுற லைவு, ஷார்ட்ஸு, வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த குரூப்பில் நாங்கள் மெசேஜ் கொடுத்துருவோம். நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ சாரியை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சாரியோட ஒரு சாரிக்கு ஓப்பன் வியூ காமிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா சாரிக்கும் காமிக்க ட்ரை பண்ணுறேன். இல்லைன்னா ஒரு சாரிக்கு ஓப்பன் வியூ காமிக்கிறேன். சாரீ சாரியோட ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சாரியோட பல்லும் கான்ட்ராஸ்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு சாரீ இது ஒரு நல்ல blue black colour with pink. இது ஒரு black colour with pink, blue கிடையாது, பிளாக்கு. பிளாக்கில் ராணி பிங்க் கலரில் பார்டர் வந்துடும். ஒரு சில்வர் ஜரி பார்டரோட வந்துடும். சில்வர் ஜரி கட்டமோடு வந்துடும். பவித்ரா கட்டம் சாரின்னு சொல்லுவாங்க இந்த சாரீ. சாரியோட ஃபுல் ஃபுல் ஓப்பன் வியூ இந்த மாதிரி தான் வரும். சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதான் ப்ளவுஸ். உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து சேமாக வரும். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து மல்டிபிள்ஸ் கிடைக்கும், நிறைய மல்டிபிள்ஸ் கிடைக்கும். ஆனால் கலர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. லிமிட்டடாக கொஞ்சம் செலக்டட் கலர்ஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? எல்லா சாரிக்குமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான் வரும். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Seven double nine free shipping. தமிழ்நாட்டுக்குள்ளே தான் எங்கே இருந்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்த சாரீ சாரியோட ப்ளவுஸ் அண்ட் ப ப்ளவுஸு பல்லு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் தான் வரும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், கான்ட்ராஸ்டாக தான் வரும். Screenshot booking maximum screenshot booking தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இப்போ சாரிக்கு நம்பர் ஒட்டாமட்டோம். டக்குன்னு ஸ்டிக்கரை தூக்கி போட, ஸ்டிக்கரை மார்க்கர் உங்களோட தான் தூக்கி போடு.
ஸ்கெட்ச் இருக்கு.
ம் எழுதுமா போடு. அது கீழேயே கிடக்கு ஒரு மார்க்கர்.
இந்த சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று. பவித்ரா கட்டம் சாரியில் ஒன்றாம் நம்பர் சாரீ இது. இது ஒரு ரெண்டாம் நம்பர் சாரீ, சரிங்களா? பவித்ரா கட்டம் ரெண்டாம் நம்பர் சாரின்னு சொன்னீங்களே எங்களுக்கு தெரியும். ஓகேவா? அடுத்த சாரீ பார்க்கலாம். சரி, அந்த குட்டி ஃபோன் எங்க?
என்னக்கா?
குட்டி ஃபோனா? இன்னொரு ஃபோனு
அது இல்லையா?
அதை முடிச்சுட்டா இதை தரேன். ம் என்னம்மா
பேய் வந்துருச்சா?
அந்த ஃபோனை
அது இல்லையா? அந்த
இல்லை, அது வெறும் கவர். அடுத்த சாரீ நல்ல ஒரு navy blue with violet colour. அடுத்த சாரீ ஒரு navy blue with violet colour saree. Saree number பார்த்துட்டிங்கன்னா மூணு. சாரீ நம்பர் மூணு. சரி, பெஞ்சில் சாரீ நம்பர் மூணு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, அப்படி தள்ளி மட்டும். சாரீ நம்பர் மூணு. சாரீ நம்பர் நாலு. இந்த சாரீ நம்பர் நாலு நல்ல ஒரு sea blue with blue colour. Sea blue with blue colour. Sea blue with blue colour. Saree number அஞ்சு. ஒரு baby pink with blue colour. Baby pink with blue colour. Screen saree number அஞ்சுங்க. Baby pink with blue colour. நல்ல ப்ளூ கலர், நல்ல dark blue colour. Contrast blouse and pallu. கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். முந்தியும் ஜாக்கெட்டும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக இருக்கும். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு பவித்ரா கட்டம் சாரி. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மல்டிபிள்ஸ் வேணால் அவைலபிள் இருக்குது. டீச்சர்ஸ் யாராவது உங்களுக்கு யூனிஃபார்மாக வேணும் இந்த சாரீ அப்படின்னா நீங்கள் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த சாரியில் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி தருவோம். ஒன் வீக் ஆகும் ரெடி ஆகிறதுக்கு. இது ஒரு பாசி பயிறு க்ரீன் வித்து ப்ளூ கலர் தான், பிளாக் கிடையாது. சாரீ நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு. சாரீ நம்பர் ஆறு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு. சாரிலேயே இருக்குது ப்ளவுஸு, கான்ட்ராஸ்டாக இருக்குது. ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சாரீ நம்பர் ஆறு.
அடுத்த சாரி ஒரு வாடாமல்லி கலருக்கு ப்ளூ கலர். சீக்கிரமாக வாங்க, டக் டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். சாரி நம்பர் ஏழு, contrast blouse and pallu. Screenshot booking தான். ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வருது. அந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்க, பாய்.